கோயில் பாட்டு வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு செல்வதெங்கே மனம் தானே. வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கட் பண்ணி கொடுங்கன்னா எங்கே போயிருக்காங்க ரெண்டு பேரும். ஒரு வேலை வச்சா மூக்கால் அழுகுறாங்கம்மா. வாய்க்கு ருசியாக சாப்பிடணும்னா வேலை செஞ்சாதான். யாரா செஞ்சு தருவாங்க, சாப்பிட்டு குறை சொல்லலாம்னு சுற்றி கிடக்குதுங்க. மடமடன் வெங்காயம் தக்காளி அத்து குத்துட்டு பூண்டெல்லாம் உரிச்சு குத்துட்டாங்கன்னா குழம்பு கரைச்சி கருவாட்டு குழம்பு வச்சிடலாம். எல்லாத்தையும் நானே தான் செய்யணும் போல இருக்கு இன்னைக்கு. எப்போ நான் சமைச்சு வச்சுட்டு கடைக்கு கிளம்புறேன். வெங்காயம் நல்லா பெருசு பெருசாக தான் இருக்குது. குழம்புக்கு ரெண்டு வெங்காயம் போதும்.
மா
வந்துடலங்க இவ்வளோங்க. என்னடி இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க? காலேஜ் ஆஃப் டே தான்மா, அதான் வந்துட்டோம். இதுக்கு தான் காலையிலேருந்து ரெண்டு மணி நேரமா இந்த புடவை கட்டிக்கின்னு இந்த வலையில சண்டை போட்டுக்கின்னு அம்மக்கெல்லாம் பண்ணி கிளம்பி போனீங்களா? ஒழுங்கா லீவ் போட்டுக்கலாம்ல.
மா பொங்கல் செலிப்ரேஷன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்டண்டன்ஸ் இருக்கணும்னு மிஸ் சொல்லிட்டாங்க. அதனால யாருமே லீவ் போடக்கூடாதான். லீவ் போட்டால் வந்து மார்க்கில் வந்து கம்மி பண்ணிடுவாங்களாம்.
என்ன நீ பரிசு எழுதுனா மார்க் போட போறாங்க, ஒழுங்கா எழுதுனா. நீ ஒழுங்கா எழுதுனா மார்க் கம்மியாக போகுது. நீ வந்து பொங்கல் செலிப்ரேஷன் போலன்னா தான் உனக்கு மார்க் கம்மி பண்ண போறாங்களா? ஏமாத்தையா? எனக்கு எதுவும் தெரியாதுன்னு.
ஏம்மா எங்கள் ஃபோனில் மெசேஜ் வந்து நீங்கள் படிச்சீங்களா இல்லையா?
அதனால் தமிழ்ல வந்து இங்கிலீஷ்ல வந்து ஒன்றும் புரியல எனக்கு.
மெசேஜில் அதான் அனுப்பிச்சிருந்தாங்க, யார் யார் லீவ் போகிறீங்களோ அவங்களுக்குலாம் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் வராதவங்களுக்குலாம் பத்து மார்க் கம்மி பண்ணிவிடுவோம் அப்படின்னு மெசேஜில் அனுப்பிச்சிருந்தாங்க.
பொங்கல் வேலை வீட்டில் இருக்குது, ஒட்டெல்லாம் அடிக்கணும், இந்த பழைய சாமான்லாம் பொறுக்கி எடுத்துன்னு போய் கடையில் போடணும், அந்த அலும சமாப்பத்தில் சாமான். ஏமா ஏமா நீ பாட்டுன்னு அடிக்கினே போகாதம்மா, என்னம்மா வேலை இருக்குது ஒன்று ஒன்றா சொல்லுமா. ம் மணி ரெண்டுக்கு மேலே ஆகிப்போச்சு. இப்போ எந்த வேலை செய்ய போறீங்க? எல்லா வேலையும் பாதி வேலை நானே செஞ்சு முடிச்சிட்டேன்.
பரவாயில்லையே, நீங்களும் எல்லாம் வேலை செஞ்சிட்டிங்களா?
ஆமாம், இன்னும் ஒட்டை அடிக்கிற வேண்டிய வேலை தான் இருக்குது. அது எனக்கு கெட்ட மாட்டேது, அதனால அதை நீங்கள் தான் அடிக்கணும். இன்னைக்கு வந்து லீவ் போட்டு எல்லா வேலையும் செஞ்சிருக்காங்களா காலையிலேயே? ஆ போயிட்டு டைம் வேஸ்ட் பண்ணி வந்திருக்கீங்க. அம்மா பொங்கல் செலிப்ரேஷன் எவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு தெரியுமா காலேஜில்? பெரிய பானை வச்சு பொங்கல்லாம் வச்சாங்க சீனியர்லாம். அவங்க பொங்கல் வைக்கிறது நீங்கள் வேடிக்கை பக்கம் போயிருக்கீங்க. அம்மா அதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாதும்மா. என்னமோ வீட்டை வேலை செய்யறதுக்கு ஏமாத்திங்கன்னா போயிட்டு வந்திருக்கீங்க. சரி சரி போய் ட்ரெஸ் மாற்றிடுவாங்க.
இந்த அம்மாக்கு நம்ம சொல்கிறது எதுனா புரியுதா பார்த்தியா?
அவங்க அப்படி தாண்டி காலேஜ் லீவ் போட்டாலும் ஏன் லீவ் போட்டீங்கன்னு திட்டுவாங்க, வீட்டில் இருக்க வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காலேஜுக்கு போனாலும் ஏன் போனீங்க வேலை இருக்கும்போது அப்படின்னு திட்டுவாங்க. அவங்கள புரிஞ்சிக்கவே முடியாது. என்ன புரிஞ்சு இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க? போ போ ட்ரெஸ்ஸை மாற்றி சீக்கிரம் வாங்க. சாப்பிட்டீங்களா?
ஆ காலையில் டிஃபன் கட்டி எதுவும் பண்ணுவேம்மா. சாப்பிட்டேம்மா.
பட்டு புடவைலாம் அழுக்கு பண்ணாமல் எடுத்துன்னு வந்தீங்களா?
ம் அழுக்கில் எதுவும் பண்ணலம்மா.
ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு கல்யாணத்துக்கு நேரத்துக்கு போகும்போது கட்டிக்கிற புடவை அதெல்லாம் ஆ பத்திரமா மடிச்சு எடுத்து வைங்க. கொஞ்ச நேரம் ஆறட்டும், கொடியில் போட்டு விடுங்க, அப்புறமா மடிக்கலாம்.
சரி மேம்,
மோ அடுப்புல எடுத்துட்டு வந்தேம்மா, நடு வீட்டில் வச்சிருக்கீங்க. ஏனி அது ஒரு ஓரமாக தாண்டி இருக்குது, கீழே பார்த்து போங்க. அடுப்புல வெளியில வச்சு சமைக்க வேண்டியது தானேம்மா, வீடு ஃபுல்லாக புகையாக போகுது பாரு. அது ஒன்றும் புகை வராது. கருவாடு குழம்பு வைக்கணும். ஒரே பூனைங்களும் நாய்ங்களும் சுற்றி இருக்குது கருவாடுக்கு, வாசனை இல்லை. அதுக்கு தான் அடுப்புக்கு வந்து உள்ள வச்சுட்டு இப்போ குழம்பு வைக்க போறேன். கருவாடு வாங்கினீங்களாம்மா? ஆமா ஆமா வாங்கினேன் வாங்கினேன். நீங்கள் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து கொஞ்சம் எனக்கு வெங்காயம் தக்காளி அறுத்து கொடுங்க, அந்த பூண்டெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி கொடுங்க. சமைச்சு வச்சுட்டு போயிட்டு வச்சுக்க துணி கடைக்கு போகணும், துணி எடுத்துட்டு வந்துடலாம். ஐ ஜாலி ட்ரெஸ் எடுக்க போறோமா? ஆமா பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்க போறோம், ஆஃபர் போட்டுருக்காங்களா பரிமளாக்கு வந்து சொன்னாங்க. சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம், நாலு மணி பஸ் பிடிக்கணும்.
இது ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்துடுறேம்மா.
என்னடி மின்னல் மாதிரி மறைஞ்சிட்டா? ட்ரெஸ் எடுக்க போறேன்னு சொன்னீங்களே, அந்த ஆளு மின்னலா மறைஞ்சிட்டா. எதனா ஒரு வேலை வச்சு ஆமை மாதிரி நடந்து போவ, ஏன் எவ்வளவு வேகமா ஓடுற பத்தியா? அம்மா அடுப்பு வெளியில வச்சு சமைங்கம்மா. ஒவ்வொருத்தி தலைவலி போ, புகலாம் ஒன்றும் வராது. அம்மா துணி எடுக்க பஸ்லயே போறேன். ஆமாடி நாலு மணி பஸ்க்கு தான் போறோம். அம்மா ஆட்டோல போலாமா? பஸ்ல ஒரே கூட்டமா இருக்கும்மா, உட்காரத்துக்கு கூட இடமே இருக்காது. நின்று எவ்வளவு தூரம் போக முடியும் சொல்லுங்க? பஸ்ல ஒன்றும் அவ்வளோ கூட்டம்லாம் இருக்காது, நிக்கிறதுக்காக இடம் இருக்கும். நான் உட்காந்து போகிறதுக்கு ஒரு சில டைம்ல இடம் இருக்கும். காலையில் டைம் தான் கூட்டமா இருக்கும், சாயங்காலத்துல கூட்டமா இருக்காது. ஆட்டோல வந்து இரநூறுபா கேட்பாங்க, இரநூறுபா நீ தரியா? ஆ பஸ்ல ஃப்ரீ தான், ஃப்ரீ டிக்கெட் தானே, லேடிஸ்க்குலாம் ஃப்ரீ பஸ்லேயே போய்க்கலாம். அப்படி கூட்டம் வந்தா கூட என்ன கொஞ்ச நேரம் நின்று வர மாட்டியா? ஒரு கால் மணி நேரம் ஆகுமா பஸ் ஸ்டாண்டு அங்கே துணி வாங்க போகிறதுக்கு? நின்று வா, உடம்பு நல்லா வாட்டப்பட்டு போய் தெரியுது. அம்மா ஆட்டோல போலாமா? சரி நீ வர வேணாம், உனக்கு என்ன கலர் ட்ரெஸ் வேணும்னு சொல்லு, நானே வாங்கி வந்துடுறேன். என்னது நீங்களே வாங்கி வந்துடுறீங்களா? ஆமாம்மா, ஒரு பத்து ரூபாய் மிச்சம் பண்ணாதான் உங்களுக்கு தேவையான நான் வாங்கி தர முடியும். அதுக்காக பஸ்லேயே போனான்னு சொன்னா கூட்டமாக இருக்கும், நிற்க இடம் இருக்காது, உட்கார இடம் இருக்காது, கதெல்லாம் பேசுங்க. சரி என் தலையெழுத்து, நான் கூட்டத்தில் போயிட்டு வரேன், நீங்கள் வந்து வீட்டில் ரெஸ்ட் எடுங்கண்ணே. ட்ரெஸ் என்ன வேணும், ட்ரெஸ் வேணும் மட்டும் சொல்லு, வாங்கி வந்துடுறேன். ஆஹா அதெல்லாம் முடியாது, நானும் வருவேன். நான் வந்து என்னோட ட்ரெஸ் நானே தான் செலக்ட் பண்ணுவேன். நீங்களும் வாங்கி வந்தீங்கன்னா அந்த காலத்து மாடல் வாங்கி வருவீங்க, பழைய மாடல்லாம் அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. ம் பஸ்ஸில் வர மாதிரி இருந்தால் கிளம்பு. வரேன் வரேன். திமிரு கொஞ்சம் நெஞ்ச திமிரு கிடையாது. வளர்ப்பு சரியில்லை, என்னோட வளர்ப்பு சரியில்லை. எல்லாம் சரியா ஒழுங்கா வளர்த்துருந்தா வச்சுக்கோங்க, ஒழுங்கா தான் இருந்திருக்குங்க. குழந்தைங்க குழந்தைங்க செல்லம் கொடுத்து வளர்த்தல அதை திமிரா பேசிட்டு போகுது. சரி தக்காளி பூண்டுலாம் கொஞ்சம் எடுத்து வந்து வச்சிடலாம், வந்தோடனே கட் பண்ணி தருவாங்க.
பாட்டி, சின்னம் கொண்ட சிங்கத்தை வீட்டுல அடக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது மட்டும் முடியவே முடியாது.
புள்ளைய எப்படி வளர்த்து வச்சிருக்கா பாத்தியா? ஆ எங்கன்னா கொஞ்சமாவது சொல்ற பேச்சு கேக்குதா? சரி இன்னைக்கு வரட்டும், உங்க அப்பா வரட்டும், இன்னும் சொல்லி கொடுக்குறேன்னா இல்லையான்னு பாரு.
அப்பா கிட்ட நல்லா சொல்லி கொடுங்க பாட்டி, அவன் சொல்ற பேச்சே கேட்க மாட்டேங்கிறான். ஏ பள்ளி வாய முடிடி.
தங்கச்சி தங்கச்சி எப்படி கூப்பிடறான் பாத்தியா? கொஞ்சமாவது பெரியவங்க சின்னங்கன்னு மரியாதை இருக்குதா பாரு.
ரெண்டக்க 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 ரெண்டக்க.
எப்பா எப்பா வாயை மூடு, வாயை மூடு, கொஞ்ச நேரம் வாயை மூடு.
பாட்டி, அந்த மூலத்தை எடுத்து தர போறீங்களா இல்லையா?
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குது. காலையில இருந்து மத்தியானம் வரைக்குமா இவ்வளோ நேரமா மோளம் அடிச்சுன்னு இருப்பாங்க. ஆ யாருமே கேட்க மாட்டாங்களா இங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க? நீயும் கொஞ்சம் நிறுத்துவே நிறுத்துவே நிறுத்து நானும் பார்த்துன்னு இருக்கேன். ஆ அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் எவ்வளோ நேரம் தலையா வலிக்குது எனக்கு. இங்க என்ன ஒரே சத்தமா இருக்கு?
பெரியமா நீங்களே கேளுங்க பெரியமா.
பயபிள் நம்மளை கூத்து விட்டு பத்தியா? அவன் என்ன பண்ண நீயே கேளுமா. என்னடா பண்ண பாட்டியா இவ்வளோ டென்ஷனா இருக்காங்க?
நான் வருங்காலத்தை ஒரு இளையராஜாவோ ஒரு ஏ ஆர் ரகுமானாவோ பெரிய மியூசிக் டைரக்டரா வரான்னு பார்த்துன்னு இருக்கேன். அதுக்காக நான் இங்க பிராக்டிஸ் பண்ணின்னு இருக்கேன். அது பிடிக்கலையே அந்த பாட்டிக்கு என் மூலத்தை பிடிங்கி வச்சுட்டாங்க.
காலையில ஆறு மணிக்கு எடுத்தாமா அந்த மூலத்தை. ஆ மணி என்ன ஆகுது? மணி ரெண்டுக்கு மேலே ஆக போகுது. இன்னமும் அடி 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 அடின்னு அடிச்சு நிக்காம அடிச்சு தலைவலியே வர வச்சுட்டான். ஆ நீங்களாம் ஒண்ணுமே கேட்க மாட்டீங்களா அவனை? அவனுக்கே கைவலி வந்துச்சுன்னா விட்டுடுவான் நான் பார்த்தேன். அவன் காலையில இருந்து அடிச்சுட்டே தான் இருக்கான். உங்க அம்மா எங்க கூப்பிடல? இது ரெண்டுத்தையும் என்கிட்ட விட்டுட்டு அவ பாட்டு ஜாலியாக சுத்தின்னு வந்துருக்கா. ஆ இதுகிட்ட மாட்டீங்க நான் அவஸ்தைப்பட்டுன்னு இருக்கேன்.
நான் என்ன பண்ணேன் பாட்டி, நான் அமைதியா வீட்டில் தானே இருந்தேன். பாட்டியோட முடிய நைட்டோட நைட்டா வெட்டிடலாமா? எவ்வளோ பெருசு இருக்கு, விளையாடுறதுக்காக யூஸ் ஆகும். வெட்டிட வேண்டியதுதான் இன்னைக்கு.
நீ ஒண்ணுமே பண்ணலையா?
பெரியமா, நான் பாட்டிக்கு எவ்வளோ பாசமா சமைச்சு திரும்பி கொடுத்தேன் தெரியுமா சாப்பிட்றதுக்கு. ஆ பாட்டி வந்து சாப்பிடாம என் மேல கோவப்படுறாங்க.
பரவாயில்லையே, சஞ்சு சமைச்சிருக்காளா? ஆ என்ன சமைச்சான்னு தெரியலையே.
ஏத்த குழந்தை பாசமாக சமைச்சு எடுத்து வந்து கொடுத்துருக்கு, ஏன் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லலாம்ல, ஏன் வேணாம்னு சொல்லிட்டு கோவப்படுறீங்க? ம் அப்படி கேளுங்க பெரியம்மா. ஏம்மா வாசலில் கிடக்கிற செம்மண் இருக்கு பார்த்தியா, அதை எடுத்து ஒரு கொட்டங்குச்சியில் போட்டு தண்ணி ஊற்றி கலக்கி எடுத்துன்னு வந்து இதுதான் சாப்பாடு. அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணியை நிறைய ஊற்றி அதான் குழம்பா. ஆ இந்த இலையெல்லாம் பிச்சு போட்டு அது பொரியலாம். இதை போய் வந்து கொடுத்துட்டு நான் சமைச்சு எடுத்து வந்திருக்கேன். சாப்பிடு சாப்பிட நான் எப்படிம்மா சாப்பிடுவேன்? ஐயோ மண்ணில் செஞ்சு கொடுத்துருக்காங்களா? ம் இதை வேற என்ன சாப்பிடு சாப்பிடு நமக்கெல்லாம் பண்ணி இருக்காமா இவ. பாட்டி நல்லா சூப்பராக இருக்கும் பாட்டி, நீங்கள் தான் சாப்பிட மாட்டீங்க. உங்கள் பெரியம்மா கிட்ட வந்து கொடு, அவங்க சாப்பிடுவாங்க. நீங்கள் சாப்பிட்றீங்களா பெரியம்மா? நான் பாயசம் கூட வச்சிருக்கேன், எடுத்து வரட்டுமா? ஐயோ இருக்கட்டுமா இருக்கட்டுமா பெரியம்மா, இப்போ தான் சாப்பிட்டேன், அப்புறமா சாப்பிட்றேன்னா. யாருமே நான் சமைச்சதை சாப்பிடவே மாட்டேங்கிறீங்க. அண்ணே நீ சாப்பிட்றியா என்ன? ஐயோ இந்த ராதிகா எங்கே போனா? இந்த பசங்க எங்கன்னா கொஞ்ச நேரம் சும்மா இருக்குதுங்களா? கொஞ்ச நேரம் தலை வலிக்குதே படுக்கலான்னு பார்த்தா தூங்க விட மாட்டேங்குங்க. தலையான வந்து நின்று டம்மு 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 டம்முன்னு அடிச்சுன்னு இருக்கான். பத்தாத வரைக்கும் சாப்பிடு சாப்பிடு இன்னொன்று சித்திராதை பண்ணின்னு இருக்கு. ஆ இதுங்களை விட்டுட்டு அவள் ஜாலியாக எங்கே சுற்றி இருக்கா? ரேஷனில் கரும்பு சக்கரை பச்சரிசி அப்புறம் புடவை வச்சுலாம் தராங்களே, அதை வாங்கினதுக்கு போயிருக்கா தேவை. இங்கே முனையில் இருக்கிற ரேஷன் போயிட்டு வரதுக்கு இவ்வளோ நேரமா வந்து இருக்கலாம். ஃபோன் பண்ணேன். பேசாம நான் வந்து என் ஊருக்கே போயிடலான்னு இருக்கிறேன், என்னால் தாக்கு பிடிக்க முடியல இங்கே. நான் பாட்டுன்னு சிவனேன்னு இருந்தேன். ஆ என் அப்பத்தி வச்சுக்க பற்றியா, அதுதான் வந்து பொங்கல் வருது வாமா வாமா வாமான்னு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணியிருந்தான். இங்கே வந்து நான் மாட்டீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக நிம்மதியாக இருக்காங்க. சதீஷ் சஞ்சு ரெண்டு பேரும் அக்கா வந்திருக்காங்க பாரு, அக்கா கூட போய் விளையாடுங்க போங்க.
சரி பெரியம்மா, நான் போய் அக்கா கூட போய் மோள அடிக்க போறேன். டிங்கு டிக்கா டிங்கு டிக்கா டிங்கு டிக்கன்னு வாடி போலாம்.
அக்கா கூட நான் சாப்பாடுலாம் செஞ்சு தருவேன். எனக்குன்னா சின்ன வயசம்மா, நான் இதை கிட்ட மல்ல அடிக்கிறதுக்கு என்னால் ஒன்றும் முடியல எனக்கு. சரிங்க அத்தை சரிங்க அத்தை உட்காருங்க. சாப்பிட்றீங்களா? காஃபி ஏதாவது எடுத்துட்டு வருவா? சாப்பாடு சாப்பிட்றீங்களா? சாப்பாடுலாம் சாப்பிட்டோமா. மதியத்தில் கொஞ்சம் படுத்து எழுந்தாதான் நல்லாயிருக்கும். ம் படுக்கலான்னு பார்த்தா அமக்களும் ஒரே அமக்களும். ராதிகானா ஒரு அதட்டு அதட்டுனா அமைதியாயிடுங்க இந்த பசங்க, மற்றவங்களாம் ஏமாத்துதுங்க. சரிம்மா கொஞ்ச நேரம் இங்கே விளையாடட்டும், அதில் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி எழுந்துக்கிறேன். சரிங்க அத்தை. அவளை ஃபோன் பண்ணி சீக்கிரமாக வர சொல்லுமா. போனால் போன இடம் வந்தால் வந்த இடம் அங்கேயே இருந்துருவா. வீடு இருந்தது சுத்தமாக மறந்துடுவா. பசங்களுக்கு வேறு ஸ்கூல் லீவ் ஆச்சே, வீட்டில் இருக்குதுங்களே அமக்கலம் பண்ணுங்களே சொல்லிட்டு சீக்கிரமாக வரமாட்டா. அப்படியே போய் அங்கேயே போய் தங்கிட்டு வரேன் கடையிலே. சரிங்க அத்தை சரிங்க அத்தை சீக்கிரம் வர சொல்கிறேன். ஏம்மா வயசான காலத்துல இதுங்கிட்ட நம்மளால மல்ல அடிக்க முடியல. ஊருக்கு போய் சேரதான் நல்லதுன்னு நினைக்கிறேன். நானும் ரெண்டு பிள்ளைங்களை பற்றி இந்த மாதிரி என்ன சித்திரவதை பண்ணலாமா? பாவம் இந்த அத்தை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்களே. வீடு வாசல்லாம் வேற அமக்கலம் பண்ணி வச்சிருக்குதுங்க, அதை வேற ஏற கட்டணும்.